இந்த விளக்கை பூஜை அறையிலிருந்து உடனே எடுத்து விடுங்கள். ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் நாம் விளக்கேற்றும் பொழுது ஒரு சில விஷயங்களை கவனிக்க தவறக்கூடாது. எந்த ஒரு நல்ல காரியத்தை நாம் துவங்கும் முன்னும் விளக்கேற்றி வைத்துதான் நமது வழிபாடுகளை துவங்குகிறோம். அதுபோலவே வீட்டிலும் காலையும் மாலையும் விளக்கேற்றி வைத்த பிறகுதான் நமது வழிபாடுகளை நாம் செய்ய துவங்குகிறோம். இப்படி ஒவ்வொரு நாளும் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் பொழுது நாம் ஏற்றும் அந்த விளக்கானது நல்ல நிலையில் உள்ளதா என்பதனை நாம் கவனிக்க தவறக்கூடாது. இப்படி நாம் ஏற்றும் விளக்கானது அது காமாட்சி விளக்காகட்டும் அல்லது குத்து விளக்காகட்டும் அல்லது அகல் விளக்காகட்டும், இவை யாவும் நெளிந்து வளைந்து அல்லது விரிசல் விழுந்தும் இருக்கக்கூடாது. அப்படி அவை வளைந்து நெளிந்து இருந்தால் உடனே அவைகளுக்கு பதில் புதிதாக வேறொரு விளக்கை வாங்கிவிடுங்கள். அதே போல்தான் நாம் ஏற்றும் மண் விளக்கும் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். இதனையும் நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள். காரணம், இவ்வாறு உள்ள விளக்குகளை நாம் பயன்படுத்தினோம் என்றால் தரித்திரம் நம்மை ஆட்கொண்டுவிடும். கவனம். பூஜை அறையில் நாம் ஏற்றும் துணை விளக்கான மண் விளக்கில் விரிசல் இருந்தாலோ அல்லது லேசாக உடைந்திருந்தாலும் கூட அவைகளை நாம் பயன்படுத்தக்கூடாது. இதனால் குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை தான் நாம் சந்திக்க நேரிடும். பெண்கள் விளக்கேற்றும் பொழுது ஈர துணியுடனும் தலைவிரி கோலத்துடனும் இருக்கக்கூடாது. காமாட்சி விளக்கேற்றும் பொழுது லட்சுமி தாயாரின் காயத்ரி மந்திரத்தை உச்சரித்தவாறே விளக்கேற்ற வேண்டும். அதுபோலவே பூஜை அறையில் குத்து விளக்கினை ஏற்றும் பொழுது ஜோடியாகத்தான் ஏற்ற வேண்டும். அதேபோல் குளிர விடும் பொழுதும் அவைகளை ஜோடியாகத்தான் குளிர விடவும் வேண்டும். பூஜை அறையில் நீங்கள் பயன்படுத்தும் விளக்குகள் சேதமடைந்தால் மட்டுமே அவற்றிற்கு பதிலாக புதிய விளக்குகளை நீங்கள் வாங்கி பயன்படுத்த வேண்டும். விளக்குகளை குளிரவிட நீங்கள் பூக்களை பயன்படுத்தலாம். மறந்தும் கூட வாயால் ஊதியோ அல்லது கையால் விசிறியோ குளிரவிடக்கூடாது. பூஜை அறையில் நாம் ஏற்றும் காமாட்சி விளக்கு மற்றும் குத்து விளக்கிலிருந்து பத்தி, சூடம், சாம்பிராணிகளை ஏற்றக்கூடாது. இவைகளை ஏற்றுவதற்காக தனியாக ஒரு அகல் விளக்கினை ஏற்றி வைத்து கொள்ளுங்கள். இப்படி பூஜை அறையில் நாம் ஏற்றும் விளக்குகளையும் பூஜை அறையையும் வாரம் ஒரு முறை கண்டிப்பாக சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். வெள்ளி, செவ்வாய் மற்றும் விசேஷ நாட்களில் பூஜை அறையை மற்றும் பூஜை பொருட்களை சுத்தம் செய்வதை முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். உங்கள் பூஜை அறை மங்களகரமாகவும் லட்சுமி கடாட்சத்துடனும் இருக்க ஒரு சில குறிப்புகளை இன்றைய பதிவில் நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொண்டோம். உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்தால் மறவாமல் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறோம். சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.